இந்த மாதிரி ஒரு பிரைம் லொகேஷன்ல லோ பட்ஜெட் இண்டிவிஜுவல் வீடு பார்க்குறீங்களா? அதுவும் சேலஞ்சிங் ப்ரைஸ்ல கொடுக்குறாங்க. நீங்க கிளாம்பாக்கத்தில் இன்னைக்கு தேதிக்கு நீங்க இடம் வாங்கினா பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுங்க, இல்லாமல் வாங்க முடியாது. அதே ஈஸ்ட் தாம்பரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாயிரம் டு ஒன்பதாயிரம் ரூபா ஆகும். அதுக்கு சற்று குறைவில்லாத இடம் தான் இந்த வண்டலூர் கண்டிகைங்க. அப்படியே சுற்றி பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ பிரைமா இருக்கு. இங்கே இல்லாததே இல்லைங்க. இந்த வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோட்ல தான் எல்லா காலேஜும் இருக்குங்க. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு காலேஜ் இருக்கு. இந்த சைடில் போனீங்கன்னா விஐடி காலேஜ் இருக்கு. அப்படியே நீங்கள் சிறுசேரி ஐடி பார்க்க ரீச் பண்ணிக்க முடியும். இந்த சைடில் போனீங்கன்னா ஜோஹா ஐடி பார்க்குக்கு ஸ்ரீராம் கேட்வே இருக்குது, தாகூர் மெடிக்கல் காலேஜ், இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். கிரசன் காலேஜ் எல்லாமே பக்கமாக இருக்க லொக்கேஷனுங்க. இங்க இருந்து ஜஸ்ட் இந்த வழியா போனீங்கன்னா நீங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இந்த சைட்டை வந்து ரீச் பண்ணிக்க முடியும். பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குங்க. இந்த சைடும் போதா பாருங்க, ஆப்போசிட்லயும் போகுது. எந்த பக்கத்து போனாலும் வந்தீங்களா, ரோட்டுக்கு வந்தீங்களா ஏறி போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு செம்ம பிஸியான ஏரியா தாங்க இந்த வண்டலூர் கண்டிகை. இங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு கம்மி உங்களால இடமே வாங்க முடியாதுங்க. நான் ஓப்பனிங்ல அதான் சேலஞ்சிங் பிரைஸ்ன்னு சொல்லிட்டேன். பட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை விட ரொம்ப கம்மியான விலையில தான் கொடுக்குறாங்க. என்ன விலையில தராங்க, என்னென்னலாம் சைட்டுக்குள்ள இருக்குங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வண்டலூர் கண்டிகையில் இடம் தேடிட்டுங்க அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட பிசினஸஸ், உங்க லேண்ட், வில்லா, பிளாட் ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணி நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து மேனேஜர் மிஸ்டர் விக்னேஷ் சார் தான் இருக்காங்க. சாரை நம்ம பழைய சப்ஸ்கிரைபருக்குலாம் தெரியும், நிறைய வீடியோ சாரோட கொலாப் பண்ணியிருந்தோம். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய் சார், வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பர். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறேன் சார்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஓகே சார், சொல்லுங்கள், இந்த புது ப்ராஜெக்ட்டை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார் இது பார்த்தீங்கன்னா என்னோடய பேர் விக்னேஷ், ஃப்யூச்சர் ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் மேனேஜர் ஒர்க் பண்ணுறேன்.
ம்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னியம்மன் நகர்னு சொல்லிட்டு நாங்கள் லேஅவுட் போட்டிருக்கோம்.
okay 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 okay
layout பேர் Kanniyamman Nagar, proper D T C P with RERA approve project. So அந்த சைட்டை வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, ஸோ வண்டலூர் புது பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, இந்த பக்கம் கிளாம்பாக்கம் இருக்குது. ஸோ Kilambakkam Kilambakkam நடுவில் நம்ம சைட்டு.
okay okay oh super.
So location வந்து பார்த்தீங்கன்னா கண்டிகை தான் வருது. கண்டிகை ஜங்ஷனில் பஸ் ஸ்டாண்டு பஜாரில் இருக்கும். அந்த பஜாருக்கு அப்படியே பேக் சைடு தான் நம்ம சைட்டு.
Okay okay
ரொம்ப close to main road, close to bus stand, close to bazaar.
okay ஆமாம்
கண்டிகைனாலே எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது குறிப்பாக கண்டிகைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே கூட்டு போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் கூட கண்டிகை சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம விற்கிறது பஜாருக்கு பின்னாடி சார். பார்த்தீங்கன்னா அது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுது வந்து டோட்டலாக ஃபோர் ஏக்கர்ஸ் ப்ராஜெக்ட் இது.
ஓகே
ஸோ டெஸ்டிங்காக ஒரு பதிமூணு பிளாட் மட்டும் ஃப்ரண்ட்டில் போட்டிருக்கோம்.
ஓகே
ஸோ அந்த கண்டிகை பஜார் வந்து உள்ளே வரீங்களா ரோடு, அந்த ரோட்டு மேலே தான் சைட்டு.
ஓகேப்பா. ஓகே ஓகே.
நீங்கள் அதை காமிச்சிருங்க.
எல்லாருமே பின்னாடி போட்டு முன்னாடி வருவாங்க. பட் இவங்க ஃப்ரண்ட்ல போட்டு பின்னாடி போகிறாங்க. ஏன் பின்னாடி போட்டு முன்னாடி வராங்கன்னா, பின்னாடி போட்டு அதை விற்கும் போது அவங்க வீடு கட்டி வரும்போது அப்படியே முன்னாடி ரேட் ஏறிட்டே வரும். பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது முதல்ல வாங்குற உங்களுக்கு தான் வந்து லக்குன்னே சொல்லலாங்க.
கண்டிப்பாக
சரிங்க சார், இந்த சைட்டோட லொக்கேஷன் ஹைலைட்லாம் சொல்லுங்கள், கனெக்டிவிட்டிலாம் சொல்லுங்கள் sir.
கண்டிப்பாக சார். இது இப்போ சைட்டு நம்ம சைட்டுக்கு எப்படி வரலான்றதை ஃபஸ்ட் சொல்லிடுறேன். ஸோ இப்போ வண்டலூர் ஜூலேருந்து லெஃப்ட் போகிற ரோடு தான் கிளம் கேளம்பாக்கம் போகிற ரோடு.
Ah okay okay
so அந்த ரோட்டில் நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிகை ஜங்ஷன் வரும்.
ஓகே
ஸோ கண்டிகைனாலே உங்களுக்கு தெரியும் ஒரு பெரிய ஜங்ஷன், அது centre of the point.
okay okay
எப்படி நம்ம தாம்பரத்துலேருந்து உங்களுக்கு சோழிங்கர் போகும்போது மேடவாக்கம் சென்டர் பாயிண்டாக இருக்கும்.
ஆ
அதே மாதிரி வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் போகிறது சென்டர் பாயிண்ட் கண்டிகை தான்.
ஓகே
ஸோ அந்த கண்டிகை ஜங்ஷன் வந்ததுக்கப்புறம் ரைட்டில் திரும்பிங்கன்னா பஜார் இருக்கும். பஜாருக்கு அப்படியே பேக் சைடு சைட்டு உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே
அதே மாதிரி கேளம்பாக்கம் கேளம்பாக்கத்துலேருந்து வரலாம். நேராக வந்தீங்கன்னா கண்டிகை ஜங்ஷன் லெஃப்ட் எடுத்து வரணும்.
ஆ ஓகே ஓகே அகரந்தம் வழியாக.
ஸோ நம்ம ஈஸ்ட் தாம்பரம் வழியாக வரலாம். ஈஸ்ட் தாம்பரம் நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா? ஸோ அகரந்தன் வழியாக வரலாம். ஈஸ்ட் தாம்பரம் உங்களுக்கு கேம்ப் ரோடு வந்துட்டு அகரந்தன் வந்துட்டு அகரந்தன்லேருந்து வெங்கம்பாக்கம் வழியாக வரலாம் உங்களுக்கு.
ஓகே ஓகே
ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம நெல்லிக்குப்பம் ரோட்லேருந்து வரலாம்.
ஓகே.
ஸோ நெல்லிக்குப்பம் ரோட்லேருந்து உங்களுக்கு நெல்லிக்குப்பத்துலேருந்து உங்களுக்கு நேராக கண்டிகை வர ரூட் இருக்குது.
ஆமாம், ஆக்சுவலாக மூணு வழியாக நீங்கள் இந்த சைட்டை ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும்.
அந்த ரூட் வழியாக வரலாம்.
சரி சார், இப்போ இங்கே லேண்ட் அவங்க வாங்குறாங்கன்னா, இப்போ ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் லோ பட்ஜெட் வில்லான்ட்டு, என்ன பட்ஜெட்டில் கட்டி தரீங்க சார்?
ஆமாம். ஸோ இப்போ தனி வீடு இண்டிவிஜுவல் வீடு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி லேக்ஸில் நாங்கள் பண்ணி கொடுப்போம் சார். இடம் ப்ளஸ்.
நாற்பது லட்ச ரூபால இடம் ப்ளஸ் வீடு,
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதேமாதிரி பிளாட் வாங்குறதா இருந்தால் டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸில் ஒரு பிளாட் வாங்கிக்கலாம் உங்களுக்கு.
டுவெண்ட்டி ஃபோர் பிளாக்ஸில் என்ன சைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
Twenty four six hundred square ஃபீட்லேருந்து start ஆகும் சார். சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்குது, எயிட் ஹண்ட்ரட் இருக்குது, தௌசண்ட் இருக்குது, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருக்குது.
Okay okay
so அவங்களுக்கு எந்த மாதிரி பட்ஜெட்டில் வேணும்னு கேட்குறாங்களோ அது அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம் சார்.
சரிங்க சார். இப்போ என்ஆர்ஐ கஸ்டமர்லாம் பார்ப்பாங்க, சப்போஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குவாங்க. இப்போ இங்கே இடம் வாங்குறாங்கன்னா இதோட அப்ரிசியேஷன் எப்படி இருக்கும் சார்?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறவங்களுக்கு டபுள் the ட்ரிபிள்னு போகும் sir within two to three இயர்ஸில்.
ம்
காரணம் ஏன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஓகே. ம் ம்
புது பஸ் ஸ்டாண்டு ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த ரேட்லாம் மாதம் மாதம் ரேட்டு மாறிட்டு இருக்கு.
ம் மாறிட்டு இருக்கு.
அதே மாதிரி இன்றைக்கி ஐயாயிரரூவா போகிற இடத்துல நம்ம கொடுக்குறதே ஒரு ஆஃபர் தான் அது உங்களுக்கு.
ம் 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 ம்
ஸோ வித்தின் ஒரு ஒன் ஒன் ஆர் டூ இயர்ஸில் இந்த நான் கொடுக்குற ரேட்லேருந்து மினிமம் ஒரு மடங்காவது உங்களுக்கு ரேட் ஏறும்.
ஓகே
ஸோ காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசா கிராண்ட் சன் சிட்டி பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டு இருக்கான்.
okay okay okay
அது உள்ளே உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. so இப்போ வரது எல்லாமே பெரிய பெரிய பில்டர்ஸ் தான் வந்திருக்காங்க. யாரும் individual பிளாட்ஸ்லாம் இப்போ பண்ணுறது கிடையாது.
okay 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 okay
எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் போயிட்டு இருக்கு. ஸோ apartment போகிற இடத்துல சுற்றி நீங்கள் பார்க்கலாம். அப்பார்ட்மெண்ட் போகிற இடத்துல நம்ம பிளாட் வாங்கினாலே அதுவே ஒரு அப்ரிசியேஷன் ஆகிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு.
okay okay
so ஏன்னா இங்கே அப்பார்ட்மெண்ட்டோட விலையே எழுபது லட்சம் எண்பது லட்சம் போயிடுச்சு உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு டிவிஎஸ் இருக்குது, காசா கிராண்ட் இருக்குது, அதே மாதிரி பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க
okay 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 சார். பக்கத்தில் ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் என்னெல்லாம் இருக்குது சார்?
சார். கண்ணு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு Vandalur டு கேளம்பாக்கம் ரோடுனாலே ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் பஞ்சமே கிடையாது. ஸோ காலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விஐடி இருக்குது, அப்புறம் தாகூர் தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, தாகூர் மெடிக்கல் காலேஜ் இருக்குது, கிரசன்ட் இருக்குது, ராமானுஜன் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, பாலாஜி பாலிடெக்னிக் இருக்குது, இது இல்லாமல் செட்டிநாடு மெடிக்கல் காலேஜ் இருக்குது, ப்ரொஃபஸர் தனபாலன் காலேஜ் இருக்குது.
ஆமாம், கிரஸ் கிரஸ் ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி டாக்டர் அம்பேத்கர் லா காலேஜ் இருக்குது. ஸோ இதுவே இருக்குது உங்களுக்கு.
போதும் போதும், ஸ்கூலும் சொல்லிடுங்க.
ஸ்கூலு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இந்தியன் ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் நியூ ஜென் ஸ்கூல் இருக்குது.
ஓகே ஓகே.
இப்போ காசாகரன் சொன்னேன் இல்லையா, அவங்க சன் சிட்டிலே புதுசாக ஸ்கூல் ஒன்று கட்டிட்டு இருக்காங்க.
ஆமாம், போதுங்க, சொல்லிகிட்டே போவாருங்க சார்.
ஸோ ஸ்கூலு காலேஜ் நிறையா இருக்குது.
ஹாஸ்பிட்டல் செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ஆமாம்
அதே மாதிரி உங்களுக்கு இந்து மிஷின் ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ஆமாம். இந்த மாதிரி ஜங்ஷனில் கிளினிக்லாம் நிறைய இருக்குது, மெடிக்கல் ஷாப் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு.
ஏகப்பட்ட வீடுங்க இருக்குது. நான் சொல்கிறத விட நீங்கள் வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பிலீவ் ஆக முடியும். ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்லேயும் மறக்காமல் சொல்லுங்கள். சார், இப்போ இங்கே லேண்ட் வாங்கணும்னா உங்கள் கையில் எவ்வளோ இருக்கணும், எத்தனை பர்சன்ட் வரைக்கும் லோன் பண்ணுவீங்க சார்?
சார் இப்போ ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாங்குறதுக்கு கையிலேருந்து ஒரு மூணு லட்ச ரூபா டவுன் இருந்தால் போதும் சார்.
லேண்டுக்கு ஒரு அறுநூறு சதுரடி அவங்களால வாங்கிட முடியும்.
ஆமாம், லேண்டுக்கு வாங்கிக்கலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சப்போஸ் இப்போ வீடு கட்டுறாங்க, இந்த ஃபார்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்டில் சொன்னீங்களே, அதுக்கு போதும்.
ஒரு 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 ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் இருந்தால் போதும் சார். போதும் சார். இந்த லொக்கேஷனில் ஐயாயிரரூவா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா போயிட்டுருக்கு.
Okay ஓகே okay okay
ஸோ நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு, நம்ம கஸ்டமர்ஸ் எங்கே வேணால் போய் விசாரிக்கட்டும். நீங்கள் எங்கே போய் விசாரிச்சாலும் ஐயாயிரம் குறையாம சொல்லுவாங்க. ஸோ நம்ம கிட்ட வந்தாங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன்.
okay
அதுவும் இந்த குறிப்பிட்ட பதிமூணு பிளாட்டு தான்.
oh oh okay
நான் அடுத்த எக்ஸ்டென்ஷன் நான் பண்ணேன்னா ஆட்டோமேட்டிக்காக நானே நாலாயிரத்தி ஐநூறுவா போட்டாகணும். ஸோ இது first ஒரு டெஸ்டிங்காக அது போட்டிருக்கோம்.
okay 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 okay.
மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு கண்டிகையில் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு இடமே கிடையாது.
ஓ, நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வெறும் பதிமூணே பிளாட் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்த மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. டேரெக்டாக சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வெறும் பதிமூணு பிளாட்டு தான் போட்டிருக்காங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணிடுங்க. டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள். வந்து உங்கள் பிளாட்டை இல்லை லோ பட்ஜெட்டில் உங்கள் வீடை புக் பண்ணுங்கள். பாய்.